ஏங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கேங்க, மணப்பாறைக்கு. மணப்பாறையில் Rajcars. ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்தேங்க இந்த ஷோரூம்க்கு எப்படியாச்சும் ஒரு வீடியோ போடணும். ஏன்னா இந்த manapparai சிட்டிலேருந்து திண்டுக்கல் மெயின் ரோடுக்கு ஜாயின் பண்ணல இந்த மேம்பாலத்துலேருந்து ஒரு 2-3 டைம் பார்த்தேன். இந்த ஷோரூம் எப்படியாச்சும் நம்ம வந்து ஒரு அப்டேட் போடணும்னு. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப மன நிறைவாக இருக்குங்க. இந்த ஷோரூமை வந்து அறிமுகப்படுத்தி தஞ்சாவூரில் கிரேஸ் கார்ஸுங்க. ஏன்னா இந்த ஷோரூம்லேயும் நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கார்கள்லாம் எக்கச்சக்கமான கார்கள் இருக்கு. லோ பட்ஜெட்லேயும் நிறைய கார் கேட்பீங்க, குவாலிட்டியான கார்கள் இருக்குங்க. அதே மாதிரி பிராண்டடான ஹை பட்ஜெட்லேயும் நிறைய கார்கள் இருக்கு. நம்ம manapparai Raj கார்ஸில் இருக்கக்கூடிய கார்களுடைய அப்டேட்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்கள் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன், சூப்பராக இருக்கணும். இங்கே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோக்கு எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்க. இந்த ஷோரூமை பற்றி என்னங்க சொல்றதுக்கு வந்து ஏகப்பட்ட வார்த்தைகள். நீங்கள் அப்படியே வீடியோலேயே இந்த ஷோரூமுடைய அழகை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு கஸ்டமர்ஸுடைய மன நிறைவை திருப்தியாக ஒரு காரை டெலிவரி பண்ண, ஒரு புது கார் நீங்கள் வாங்கின ஒரு ஃபீலை உருவாக்க, அதே சமயம் நல்ல குவாலிட்டியான கார்களை கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் சேர்க்க, இது வந்து டெலிவரி ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சிருக்காங்க. ஆஃபீஸும் பாருங்க, ஜெர்மன் அங்கிட்ட யூரோப் கண்ட்ரிலாம் போனோம்னா இந்த மாதிரியான ஒரு Office செட்டப் தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு Office செட்டப் நம்ம ஏரியாவில் இன்னைக்கு பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாமே குவாலிட்டியான கார்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. சரி, அந்த அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கல நீங்கள் ஆஃபீஸை பார்ப்பீங்க. வாங்க ஓனர் என்னட்ட இந்த காரோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் இந்த ஆஃபீஸை பற்றி அவர் எப்படி உணர்றாரு, உங்களுக்கு ஒரு எப்படி ஒரு சர்வீஸை வந்து அவர் கொடுக்குறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணிருங்க. வாங்க பார்க்கலாம். பார்க்கலே அவ்வளோ அழகா இருக்குங்க. வாங்க ஓனர் அண்ணனை கூப்பிடுவோம். வீடியோக்கு உள்ள உங்களுக்கு ஒரு என்னென்ன சர்வீஸ்லாம் சூப்பராக தராருன்னு கேட்டுக்குருவோம்.
அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அண்ணா. அண்ணே உங்களை 3 மாசம் முன்னாடி 2 மாசம் முன்னாடி கூப்பிடணும்னு நினைச்சோம்.
கண்டிப்பா.
சரி, இப்பதான் உங்களை கூப்பிடுற அளவு நம்ம வளர்ந்துருக்கோம். ஏன்னா எங்களால Office திறந்து ஒரு மாசம் 1.5 மாசத்துக்கிட்ட ஆச்சு. இப்பதான் ஒரு இவ்வளவு ஸ்டாக் ஏத்திட்டு உங்களை கூப்பிடுற அளவு நாங்க வளர்ந்துருக்கோம் அப்படிதான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. பட் நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் இந்த ஷோரூம்ல எப்படியே வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியாண்ணே? சரி சரி சரிண்ணே.
பட் ஆனா உங்களுடைய அந்த அணுகுமுறை எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை தந்துச்சுண்ணே.
ஓ அப்படியாண்ணே.
நிச்சயமா.
உங்களை பத்தி நிறைய இன்ஸ்டால பாத்துருக்கேன், ஃபேஸ்புக்ல பாத்துருக்கேன்.
கண்டிப்பாண்ணே.
சரி, எல்லாத்தையும் இன்னும் ஸ்டாக் ஏத்திட்டு கூப்பிடலாம்னு நினைச்சேன், அதான் கூப்பிட்டுட்டேன்.
ம்,
அண்ணா இன்னும் கொஞ்சம் ஏத்தணும், பட் இதுவே ஓகே அப்படின்னு ஒரு மனசு திருப்தியா இருந்தது, அதான் அண்ணனை கூப்பிட்டேன்.
ஓகே, சூப்பர்ண்ணே. ரைட்ண்ணே.
நாங்கள் 2024 மே 1 அன்னைக்கு தான் வந்தனால அந்த நாள்ல ஆரம்பிச்சோன்னே. வாங்க பார்ப்போம், நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, வாங்க பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. இது என்னண்ணே இந்த செட்டப்லாம் வந்து உண்மைக்குமே ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிற செட்டப் பண்ணிருக்கல, எப்படிண்ணே?
அது ஒரு ஆபீஸ்னா இப்படிதான் ஆரம்பிக்கணும் அப்படின்றது ஒரு கனவுண்ணே.
ம் ம்
அதுக்காண்டி எங்க வெளியே போறப்ப வர்றப்ப அப்படி இப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ம் ம்
ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கிட்டோம். அது எடுத்துக்கிட்டோம்னு சொல்றதா, ஒருத்தவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டோம்னு சொல்றதா, அது எப்படி வேணா சொல்லலாம்.
ம் ம்
நம்ம ஒரு டீச்சர் நமக்கு ஒன்று சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கிறதாவும் நினைச்சுக்கலாம், கத்துக்கிறதாவும் நினைச்சுக்கலாம். நம்ம கத்துக்கிட்டு நிறைய விஷயம் எடுத்துட்டோம்.
சரிங்கண்ணே.
இது ஒரு பக்கம் பார்த்துருப்போம்.
ம்,
இந்த மாதிரி வண்டி டெலிவரி, இந்த வண்டியெல்லாம் அட்வான்ஸ் ஆகி டெலிவரி ஆகி நிற்கிது.
ஓகேண்ணே.
இது டெலிவரி ஏரியான்றது ஒரு இடத்துல பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு கேம்பஸ்குள்ள பார்த்து அது ஒரு மாதிரி இருக்கும். கஸ்டமர் உள்ள வந்தாலே ஒரு ஃபீலா இருக்கும்.
சும்மா ரோட்ல போட்டு நம்ம ரோட்டோரத்தில் விற்கிறதுக்கும் ஒரு கேம்பஸ்க்குள்ள கஸ்டமர் வரதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு.
கண்டிப்பாண்ணே.
அதனால அந்த செட்டப் பார்த்தோம்.
ஓகே.
அப்புறம் கஸ்டமர் வந்து உட்காந்து பேசுறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கணுன்றதுக்காக ஒரு கேபின் செட்டப்லாம் அவங்கள்ட்ட உள்ள காட்டுறேன்.
ம். ம்.
ஓனர் கேபின் எல்லாம் தனியாக போட்டிருப்போம், அதெல்லாம் காட்டுறேன். அது மாதிரி இந்த எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டைல்ஸ், இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் பிளாக்கு, இந்த மாதிரி செட்டப்ல இருக்கணும்.
ஓகேண்ணே. கண்டிப்பா.
எல்லாமே பார்த்து ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டு நம்ம பண்ணியிருக்கோண்ணே.
கண்டிப்பா.
உள்ள போய் பார்ப்போம்.
பாத்துருவோண்ணே.
இது வந்து ஃபுல்லாக வுட்லேயே பண்ணதுண்ணே.
ஓ.
ஃபுல்லாக வுட்டு. இதெல்லாம் பார்க்க செவுரு மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வுட்டு.
ம்.
இந்த இது எல்லாமே வுட்டு.
ஓகே.
மேலே ஃபால் சீலிங் அடிச்சு இது வந்து இங்கே அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறவங்க லேடிஸ் ஸ்டாஃப் பார்த்துட்டு இருக்கு, இன்னும் போடல.
ம்.
இந்த இடத்துல ஃபுல்லாக அக்கௌண்ட்ஸு. இங்கே நான் இருப்பேன், அங்கே அப்பா இருப்பாங்க, இல்லை ஃப்ரெண்டு இருப்பா அப்படி.
ஓகே.
இது வந்து உள்ளுக்குள்ள தனியாக நமக்குன்னு ஒரு கேபின்.
சும்மா ஒரு நார்மல் கேபின்.
ஒரு கேபின். இங்கே ஒரு இதுவே பிஸ்னஸ் பேச போதுமானதாக தான் இருக்கும்.
ம்.
பட் இது வந்து நம்ம ஏதாவது பர்சனலாக பேசுகிறோம், இப்போ உங்களை மாதிரிலாம் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா பேசுகிறோம் அப்படின்னா இது வந்து நம்ம ஓனர் கேபின் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா.
இங்கே நம்ம ஏதாவது பர்சனலாக பேசுகிறோம், ஏதாவது வைக்கிறோம், ஏதாவது கஸ்டமர் நம்மள்ட்ட பர்சனலாக ஏதாவது பேசுகிறாங்கன்னா இங்கே பேசிக்கிற மாதிரி ஒரு செட்டப் ரொம்ப அதிகம் தான்.
ஓகே. ஆமா, சில ஆமா.
ஆனால் இந்த ஊரில் இது மாதிரி ஒரு செட்டப் நம்ம போட்டு வச்சிருக்கணும் அப்படின்றது ஒரு சின்ன ஆசை. சரி, அதுக்காண்டி பண்ணுவோம்.
நிச்சயமா.
நிறைய பேர் இது இவ்வளோ பெருசு தேவையில்லாது, சின்னதே போதும்னாங்க.
ஆ.
நம்ம பண்ணா இப்படிதான் பண்ணணும் நமக்குள்ள ஒரு ஆசை, அதனால நம்ம டேஸ்ட்டுக்கே பண்ணியாச்சு.
ஓகே.
அதே மாதிரி இந்த காம்பினேஷனும் வந்து பிளாக் அண்ட் கிரீன் வந்து ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கும்.
சரிண்ணே.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பிளாக் கலர் போட வேணாம் அப்படின்னு.
ஆ.
பட் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும், நம்ம ஒப்பீனியனுக்கு செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த காம்பினேஷன்.
பிளாக் அடிக்கிறதுக்கு தான் கிரீனை சேர்த்துட்டீங்களே.
ஆமா, பிளாக் அண்ட் கிரீன் வந்து இந்த ஸ்கோடால இருக்க காம்பினேஷன் இருக்கும், ஜெயிக்க முடியாது.
வேற எதை சேர்த்துருந்தாலும் ஜெயிக்க முடியாது, அந்த கலர் ஜெயிக்காது.
இது வந்து ஸ்கோடா கம்பெனி, அவங்க காம்பினேஷன் பிளாக் அண்ட் கிரீன் வரும்.
ஆமா.
அங்க பார்த்து நல்லா இருந்து அப்படின்றதுனால இது போட்டோன்னே நல்லா இருக்கு.
ஓகேண்ணே.
Office பார்த்தோம்.
ஆமா.
இப்போ இந்த பார்க்கிங் லாட் இதெல்லாம் காட்டுறேன். ஏன் அண்ணன் கிட்ட இதெல்லாம் காட்டுறேன், நீங்க முதல் முறை வர்றீங்க, அதனால உங்களுக்கு இதெல்லாம் இதோட பெருமையை சொல்றதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா. சந்தோஷம். உண்மையுமே எங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்குண்ணே.
ஆமா கண்டிப்பா. இந்த செடி எல்லாமே வந்து ஒவ்வொரு செடியும் அங்கங்க போய் வாங்கி இதெல்லாம் வைக்கணும் அப்படின்றதுக்காக வச்சது. இந்த போர்டு செட்டப்பு எல்லாமே வந்து கொஞ்சம் இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும்.
கண்டிப்பா. அந்த போர்டு மட்டுமே எவ்வளோண்ணே வந்துச்சு?
இந்த போர்டு மட்டும் 85 ரூபா சம்திங் வந்து திருச்சியில் ஒரு ஜியான ஒரு ஃபேமஸான ஒரு அவர் செஞ்சு கொடுத்தாரு.
ஓகேண்ணே.
நல்ல ஃபேமஸான ஒரு நல்லா இருக்கும். இந்த மரம் இது எல்லாமே செலக்ட் பண்ணி வாங்கினோண்ணே.
ஓகேண்ணே. இப்போ பார்க்கிங் லாட்லலாம்?
ஆனால் பார்க்கிங் லாட்டில் இது வந்து ஃபுல்லாக சேல்ஸுக்கு ரெடியாக இருக்க வண்டிங்கண்ணா.
ம்.
இன்னும் வந்து ஆல்ரெடி இங்கே ஒர்க் ஷாப்பில் டிங்கர் பட்டலில் பெயிண்ட் பட்டல்னு வண்டி இருக்குது.
ம்.
ஃபுல்லாக ரெடியாகிற வண்டி மட்டும்தான் இங்கே வரும்.
ம்.
மற்றபடி எல்லா வண்டியும் அப்படியே வெளியவே இருக்கும்.
ம்.
இந்த இடம் வந்து ரொம்ப பள்ளமான இடம். இது நல்லா ஹைட் தூக்கி ஃப்ளேவர் பேக் எல்லாம் போட்டு ஷெட்டெல்லாம் போட்டு அந்த பாத்ரூம் வந்து கீழே ஒரு பெரிய வாட்டர் டேங்க்கு, லெட்டின்னு, கஸ்டமருக்காக யூரினல்ஸு எல்லாமே செஞ்சுருக்கோம்.
ஓ. ம். ம்.
இந்த செட்டப் எல்லாமே நிறைய எக்ஸ்பென்ஸ். உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒன்று காட்ட போகிறேன் இப்போ.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு செட்டப்பில் இப்படி ஒரு ஆஃபீஸில் இது நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. இது எப்படின்னா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் மாதிரி.
கண்டிப்பாண்ணே. ஆமா.
ஸ்விம்மிங் பூல்ல கிணறு ஆக்சுவலாக இது பாருங்களேன்.
கிணறு மட்டும் இல்லை, உள்ள நிறைய மீன்கள்லாம் இருக்கும்.
ஆஹா, சூப்பராக இருக்கே.
ஒரு 10 ரூபாய்க்கு பொறி வாங்கிட்டு வந்து போட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ மீன் வரும்.
ம்.
ஆக்சுவலாக இந்த இடம் ஃபுல்லாக பள்ளமாக இருந்ததுண்ணே, இது சுற்றி மரங்கள்லாம் இருந்தது. நம்ம சுற்றி இந்த பில்டிங்க்கு இந்த நகைக்கடை அடகு கடைக்கெல்லாம் இந்த பேங்க்குக்கெல்லாம் சைடில் காங்கிரீட் போடுவாங்கல்லண்ணே, அது மாதிரி காங்கிரீட் போட்டு ஏற்றணும்.
ஓகே. ஆமாம்.
அதனால வண்டி எதுவும் இடிச்சாலும் வண்டி உள்ளே போகாது, எதுவும் உள்ளே போகாது, எந்த விஷயம் வராது.
டக்குன்னு எதுவும் இதாக ம்.
அதனால இது ஒரு நல்ல ஒரு செட்டப்ல ரெடி பண்ணோம். நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி. இந்த manapparaiயில இவ்வளோ தண்ணி இருக்க கிணறு நீங்கள் பார்க்கவே முடியாது.
ஆமாம்,
அவ்வளோ தெளிஞ்ச தண்ணியா இருக்கும். எப்பவுமே இந்த தண்ணியில கிணறே வத்தாது. ரொம்ப குடிக்கிறது நல்லா இருக்கும், அருமையா இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கு.
மீன் ஏகப்பட்ட மீன் இருக்கும். பாக்குறப்ப ரிலாக்ஸா இருக்கும். யாரும் குழந்தையா மாறிடுவோம் யாரா இருந்தாலும். இப்போ உங்கள்கிட்ட ஒரு 10 ரூபாய் கொடுத்து ஒரு பொறி வாங்கிட்டு வந்து போடுங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு இருக்க ப்ரெஷர் வீடியோ போடுறதெல்லாம் மறந்துட்டு நீங்க தண்ணி போய் குடிக்கலாம் யூஸ் பண்றதுனால ஏதாவது இது டேமேஜ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம்.
கண்டிப்பா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மீன் மட்டும் இருக்கு, நல்ல மீன்கள்லாம் இருக்கு, நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
கொஞ்சம் சாயந்தர நேரத்துல எல்லாம் வந்து கஸ்டமரே வந்தா வண்டி பாக்குறத விட்டுட்டு ஒரு சில கஸ்டமர் வந்தா மீனுக்கு பொறி போட்டுட்டு இருப்பாங்க.
இந்த இருக்கு மீன்.
அதனாலதான் இந்த இடத்த கொஞ்சம் லைட்டா மடக்கி வச்சு பாக்குற மாதிரி இருக்கட்டுமே அப்படின்றது பார்த்துருக்கோம்.
ஓகே.
இது வரைக்கும் ஆஃபீஸை பத்தி எப்படி போட்டோம், எங்க இருந்து பண்ணோம் எல்லாம் சொன்னோம். இப்போ வந்து காருங்களை பத்தி பார்க்கலாண்ணே.
ஆமாண்ணே.
இது வந்து எப்படின்னா டெலிவரி ஏரியாண்ணே.
கண்டிப்பா. ம். ம்.
இந்த இடத்துல போட்டு வண்டி கஸ்டமர், இந்த வண்டி ஆல்ரெடி அட்வான்ஸ் ஆன வண்டி, டெலிவரிக்காக வெயிட்டிங்ல இருக்கு.
ஓகே.
ஏன்னா நம்ம ஒரு வண்டி வாங்குறது அவங்களுக்கு எப்படி ஒரு ஆசையோ அதே ஒரு ஆசை நமக்கு வண்டி விற்கிறதுலாம் இருக்கு.
ம்.
ஏன்னா பணம் மட்டும் சம்மந்தப்பட்டது கிடையாது.
கண்டிப்பா.
ஒரு சின்ன குழந்தை, என் பையனை எடுத்துட்டா கூட கார்னா பிடிக்கும், எங்க அப்பா கார்னா, வயசான எங்க பாட்டி கூட கார்னா அவங்க வீட்டுல பிடிக்கும். ஏன்னா அது நம்ம வீட்டுல என்ன சொத்து பத்து வச்சிருக்கோன்றது பிரச்சனை இல்லை. ஒரு இடத்துக்கு போறப்ப நம்ம பசங்க நல்லா பொழைக்கிறாங்கன்றதை காட்டுறது நம்ம போற கார்ல தான் இருக்கு.
ம். கார்ல தான்.
நகை எப்படி லேடிஸ் விரும்புறாங்களோ ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த காரோ பைக்கோ ஃபோன் அதான் இருக்கு.
ம்.
அது மாதிரி இந்த வண்டி டெலிவரி கொடுக்குறப்ப இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர்ல ஃபுல்லா செடியெல்லாம் வச்சு மாலை போட்டு நல்லா கொடுப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்னதா ஒரு ஃப்ரேம் போட்டு அது வந்து வண்டி வாங்குறது அவங்க எப்படி வச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி டெலிவரி கொடுக்குறப்ப அவங்கள ஃபோட்டோ எடுத்து இது மாதிரி ஃப்ரேம் போட்டு கொடுப்போம்.
ம். ம்.
இது மாதிரி நம்மளால கஸ்டமருக்கு எப்படி சாட்டிஸ்ஃபைடு, இந்த வண்டியை தவிர்த்து எப்படி கொடுத்தா அவங்க சிறப்பாக இருக்கும், அது மாதிரி எந்த அளவுக்கு நம்மளால சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுப்போம்.
ஓகே.
வணக்கம், என்னோட பேர் இன்ஃபன் ராஜ். ஆனால் எல்லாரும் ராஜான்னு சொல்லுவாங்க, வையம்பட்டி ராஜான்னு சொன்னால் தான் தெரியும். இப்போ நம்மளோட ஷோரூம்லேருந்து மொதல் வண்டியை பார்க்க போகிறோம்.
ஓகே. சூப்பர்ண்ணே, வாங்கண்ணே பார்க்கலாம்.
இது வந்து ஹோண்டா கம்பெனியோட ஃபேமஸான வண்டி, ஹோண்டா அமேஸ் 2018 மாடல், ஒரே ஓனர்ண்ணே, 1.38 ஓடி இருக்குண்ணே.
ம்.
ப்ராப்பர் ரெக்கார்டு தான். நம்ம பார்ட்டி 6.50 கேட்குறோம். 550 575 வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப் எதுவுமே இல்லை இருக்காது. இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும், வண்டி நல்லாயிருக்கும். 6.50 கேட்குறோம், ஏதோ குறைச்சி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓகேங்கண்ணே, அடுத்த வண்டி பார்க்கலாமா?
இது டாடா கம்பெனியோட தலையெழுத்துனே மாத்திர வண்டின்னு சொல்லலாம். டாடா அல்ட்ரஸ்னே நல்லா இருக்கும். உங்களுக்கு உட்காந்து போகிறப்போ ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். 2020 மாடலில் 2 ஓனர், 2000 DO Manapparai DO தான், ஆர்சி ஓனர் வண்டி. இங்கே manapparai கஸ்டமர் தான் அவர். 1.15 கிலோ ஓடி இருக்குன்னு. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 575 கேட்குறாரு, ஒரு 550 அந்த ரேஞ்சில் கொடுக்கலாண்ணே. வண்டி நல்லா இருக்கும். இதுக்கும் 5 ரூபாய் வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம் தாராளமாக.
ஓ.
ஆனால் இப்போ அடுத்த வண்டி சொல்ல போகிறது வந்து இவர் வந்து என்னோட அப்பா, அவங்க சொல்லுவாங்க. சொல்லுங்கப்பா.
இந்த வண்டி வந்து வோக்ஸ்வேகன் ஆமியோ 2017 மாடல், 3 30,000 ரூபா இருந்தால் போதும், மிச்சம் வந்து பேங்க் லோன் போட்டுக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், வண்டி வாங்கலாம். 4.35க்கு உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து வோக்ஸ் வேகன் போலோண்ணே.
ம் ஓகே.
போலோவில் நார்மல் போலோ இல்லை, போலோ கிராஸ்.
ம்
இது வந்து மற்ற வண்டியை விட நல்லா ஹைட்டாக இருக்கும்.
ம்
வண்டி நல்லா ஹைட்டாக இருக்கும், கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடைக்கும். வண்டி ஃபுல்லாக இது மாதிரி ஒரு ஐப்ரோ வந்துடும். இந்த ஒரு பீஸ் மட்டும் இல்லை, அது போட்டு கொடுத்துருவோம். இது என்ன மாடல்னா 2013 மாடல், 14 ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர், 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓகேண்ணே. ம்
4.25 ரூபாய் கேட்குறோன்னே ஏதோ குறைச்சி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து நீங்கள் ஒரு 50,000 ரூபா டு 60,000 ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். மற்றது எல்லாமே ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம். நம்ம அது வண்டி குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸ் ஆறே கிடையாது. நம்ம கொடுக்குற வண்டி ஏதோ ஒரு இஷ்யூ நீங்களா இப்போ இதில் இடித்து மற்றபடி அந்த மாதிரி இல்லாமல் மற்றபடி என்ன இஷ்யூனாலும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குவோம். இல்லை நம்ம பண்ணித்தரோம் அப்படின்ற மாதிரி வண்டிக்கு நம்ம கேரண்டி கொடுப்போம். அந்த குவாலிட்டியில் இருக்கும் வண்டி.
இது போலோவில் என்னென்னு சொன்னீங்க?
இது போலோ கிராஸ்ண்ணே. போலோ கிராஸ் கொஞ்சம் ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி வண்டி நல்லா ஹைட்டாக இருக்கும்.
கிராஸு.
போலோவை பொறுத்த வரைக்கும் பின்னால் 3 பேர் உட்காந்தாங்கன்னா பின்னால் உரசும், பின்னால் மட் ஃபிளாப் மட்டும் உரசும்.
ஓகே. ஆ ஓகே.
இந்த வண்டி கிட்டத்தட்ட 3/4 அடி டு 1 அடி ஹைட் இருக்கும். பின்னாடி வீல பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு எஸ்யூவி ஹைட்டுக்கு இருக்கும். நல்ல ஹைட்டாக இருக்கும் போலோ கிராஸ்.
ம்
மேலே உங்களுக்கு இந்த மாதிரி, ஆமாம், மேலே வந்து இது வந்துடும், ரூஃப் ரயில் வந்துடும், வண்டி ஃபுல்லாக ஐப்ரோ வந்துடும்.
அதான் ரயில் ரூப்பு கொடுத்துருக்காங்க. ம்
வண்டி நல்லா ஹைட்டாக இருக்கும். நார்மல் போலோட 1.5 லட்ச ரூபாய் டு 2 லட்ச ரூபாய் வண்டி விலை கூட. Top And model வண்டி இது.
okay.
Hyundai Venue 2021 model, single owner, 80,000 kilometre ஓடி இருக்கு. நம்பர் கேட்குறாரு, வெறும் 7 லட்சம் தான். வாங்க, நேரில் வாங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோனு 6,50,000 வெறும் 50,000 கொடுத்தீங்கன்னா இந்த வென்யூ எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள். நன்றி, பாய்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து Hyundai Venue 2021 model, S variant petrol வண்டி.
venue.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு டோர் மட்டும் ஒரு சின்ன டென்ட் இருக்குது, அது நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து எவ்வளோ நம்ம கேட்குறோன்னா 2021 சிங்கிள் ஓனர் வண்டி, 78,000 கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ், இப்போ வரைக்கும் ஷோரூம் ரெக்கார்டு தான். இன்சூரன்ஸ் 6 மாதம் வேலிட் இருக்குது. 7,20,000 ரூபா கேட்குறோன்னா இந்த வண்டிக்கு வந்து நீங்கள் கையில் ஒரு 1 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், 6 லட்ச ரூபா வரைக்கும் ஃபுல் லோன் பண்ணி கொடுக்கலாம். ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய்வீல் மட்டும் வராது, க்ரூஸ் கண்ட்ரோல் வராது. மற்றபடி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா பிராண்ட் நியூ குவாலிட்டியில் இருக்கும். நான் வண்டி வந்து ஒரு பெட்ரோல் வேரியன்ட்னு. டீசல் பெட்ரோல் இன்னைக்கு எல்லாமே ரேட்டும் ஈக்குவலாக தான் இருக்குது. பெட்ரோல் வண்டி தான் நிறைய கஸ்டமர் வாக்கின் கேட்குறாங்க. அதனால நம்ம பெட்ரோலுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பெட்ரோல் வண்டி எடுத்துருக்கோம். அடுத்த வண்டி வந்து மார்க்கெட்டில் ரொம்ப பீக்காக இருக்க வண்டி ஈகோ. ஈகோ 2020 சிங்கிள் ஓனர் வண்டி, 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நம்ம கேட்குற வந்து 4,90,000 ரூபா கேட்குறோம். இந்த வண்டியில் ஏபிஎஸ் வந்துடும், சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், எல்பிஜி போட்டிருக்காங்க என்டாஸ்மெண்ட்டில். வண்டி ஃபுல் ஃபிட்டிங்கில் இருக்கும். Front bumper, back bumper, spoiler, நல்ல குவாலிட்டியான சீட் கவரு. சீட் கவரில் செகண்ட் ரோலையும் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்ட் ரோ சீட்டையும் நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கேப்டன் சீட்டு மாதிரி இருக்கும். ஸ்கார்பியோ பொலிரோல மாதிரி நீங்கள் சீட்டை ஃபோல்ட் பண்ணி உள்ள போய்க்கலாம். 8 பேர் போகக்கூட வண்டியில் இன்னைக்கு ரொம்ப மார்க்கெட்டில் வாண்டடாக இருக்க வண்டி ஈகோ. 4.90 கேட்குறோம், குறைச்சி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு 4 ரூபாய் லோன் பண்ணலாம். கையில் ஒரு 75,000 80,000 கொடுத்தீங்கன்னா மிச்சம் ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து வேகனார். வேகனார் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்னதாக தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பிக் வேகனார். 2019இல் இன்ட்ரோ பண்ண வண்டி. 2019, ரெண்டு ஓனர், 1.10 கிலோ ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் இல்லை, ஒரு வருஷத்துக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து 4,80,000 ரூபா கேட்குறோம். நீங்கள் 80,000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், 4 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுக்கலாம். ஏபிஎஸ், ஏர் பேகு எல்லாமே வந்துடும். கம்பெனி இன்பில்டு செட்டு வந்துடும். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வண்டி நல்ல லென்த்தாக இருக்கும். பார்க்க ஒரு எஸ்யூவி டைப்பில் இருக்கும். வண்டி போடுறதே நியூ பிக் வேகனார் அப்படின்னு தான் போடுவாங்க.
ஆமாங்க.
வண்டி நல்லா லென்த்தாக இருக்கும். பின்னால் சேஸ்.
இது 4.80 கேட்குறீங்க, எது நெகோசியபிளானே?
ஆமாம், பண்ணிக்கலாண்ணே.
பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், 4.80. நேரில் வாங்க, நம்மளால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிற வந்து மாருதி ஆல்டோ. ஆல்டோ LXI 2010, ரெண்டு owner, 58 kilo, proper record, showroom service தான். அந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து 1,85,000 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, குறைச்சி கொடுக்கலாம். இது 10 மாடலால் இதுக்கு லோன் பண்ண முடியாது லிமிட்டடில். அதனால நம்ம லோக்கல் ஃபைனான்ஸில், மகாவீர் ஃபைனான்ஸ் இல்லை லோக்கல் ஃபைனான்ஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். 1.40, 1.30 வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். கையில் ஒரு 40 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், லோன் பண்ணி கொடுக்கலாம்.
வண்டி தெளிவாக இருக்குல்லண்ணே?
வண்டி நல்லா இருக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு டாக்டர் வண்டி. அவங்க அவர் ஃபர்ஸ்ட் அவர் பேர்ல இருந்திருக்கு, அப்புறம் ஒய்ஃப் பேர்ல மாத்திருக்காங்க. ஒரே வீட்டில் ரெண்டு ஓனர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஆர்சி புக்லேயே ஹஸ்பண்ட் இருக்கும், அப்புறம் ஒய்ஃப் இருப்பாங்க. ரெண்டே ஓனர் தான்.
ஓகே
56 கிலோ ரெக்கார்ட், நல்லா இருக்கும் வண்டி.
ஓகேண்ணே. அடுத்த வண்டி போயிருவோமாண்ணே?
பார்க்கலாண்ணே. இது ஜென் எஸ்டிலோண்ணே. இந்த பட்ஜெட்ல கஸ்டமர் கேட்கறதுக்காக வேண்டியா நம்ம வச்சிருக்கோம். லோ பட்ஜெட் நம்ம அந்த அளவுக்கு பண்றதில்ல. ஆனால் வர்றவங்க 1.5 ரூபா, 1.30, 1.40 பட்ஜெட்ல கேட்கறதுனால நம்ம எடுத்திருக்கோம். 2007, எஃப்சி 27 வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் இல்லை, ஒரு வருஷம் தேர்ட் பார்ட்டி போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற வந்து 1,40,000 ரூபா கேட்குறோம். ஒரு 35, 1.30 கொடுக்கலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.10 ஓடி இருக்கும். நம்மள்ட்ட எடுக்கிற வண்டி எந்த வண்டி இருந்தாலும் இன்சூரன்ஸ் இல்லாமல் இருந்தால் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துடலாம். தேர்ட் பார்ட்டி அதுல ஃபுல்லு. இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். அண்டர் பார்ட் சஸ்பென்ஷன் நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோக்கல் ஃபைனான்ஸில் 75,000 டு 80,000 ரூபாய் லோன் பண்ணி கொடுக்கலாம். கையில் ஒரு 50,000 ரூபாய், 55,000 அந்த ரேஞ்ச் கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஏசி ஒர்க்கிங்காண்ணே?
ஆமாம், AC, power steering, power window சென்ட்ரலாக கொடுத்துடலாம். நல்லா இருக்கும் வண்டி.
ஓகே.
அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஹூண்டாய் இயான். ஹூண்டாய் கம்பெனியில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் விட்ட வண்டி. 2012, சிங்கிள் ஓனர், 38,000 கிலோமீட்டர் ரெக்கார்டு. இப்போ மீட்டர் 40,000 இருக்குது. 8 மாதம் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டி ஃபுல் இன்சூரன்ஸில் இருக்குது. நாலு டயர் நல்லா இருக்கும். அண்டர் பார்ட் சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 2.40 கேட்குறோம். 2.30 அந்த ரேஞ்சில் ஃபைனலாக கொடுக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2 ரூபாய் லோனே வாங்கி கொடுக்கலாம். இன்டீரியர் நல்லா இருக்கும். வெறும் 38,000 கிலோமீட்டர் மட்டும் ஓடின வண்டி. சிங்கிள் ஓனர் தான். ஆர்சி ஓனர் எடுத்த வண்டி தான். வண்டி நல்லா இருக்கும். நான்
அப்போ இதுவுமே ஒரு 30,000 ரூபா இருந்தால் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாமா?
வெறும் 30,000 ரூபாய் இருந்தால் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். 2 ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஒரு இஷ்யூ இல்லை.
ஓகே, வெறும் 30,000 தான் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், வெறும் 30,000 ரூபாய் இருந்தால் இந்த ஹுண்டாய் இயான் கொடுத்தலாம். 2012 சிங்கிள் ஓனர் வண்டி. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும்.
okay.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ 2014 மாடல், சிங்கிள் ஓனர், 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற வந்து 3,10,000 ரூபா கேட்குறோம். இந்த வண்டிக்கு 2.30, 2.40, 2.50 வரைக்கும் லோன் பண்ணலாம். கையில் ஒரு 50,000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், ஃபுல் லோன் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியில் AC, power steering, power window, central lock, remote key, company inbuilt set எல்லாமே வந்துடும். ஒரு டீசல் வண்டியை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எல்லாம் ஷிஃப்ட் i20 தான் கேட்பாங்க. ஆனால் ஒரு ஃபோர்டு மேலே ஒரு கிரேஸ் உள்ளவங்க தான் இந்த வண்டி கேட்பாங்க. நல்லா இருக்கும்.
ம்.
அந்த இன்ஜினோட பிக்கப்பு எல்லாமே நல்லா இருக்கும். ஃபோர்டு விரும்பி பார்க்குறவங்களுக்கு ஃபிகோ ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும் இந்த பட்ஜெட்டில். நான் 2014 மாடலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஆல்டோ வாங்கினீங்கனாலே இன்னைக்கு 2 ரூபா 2.25 ரூபா வந்துடும்.
கண்டிப்பாக. ஆமாம்.
இன்னும் ஒரு 50 ரூபா 30 ரூபா கூட போட்டிங்கன்னா ஒரு டீசல் வண்டி வந்துடும் உங்களுக்கு.
ஆனால் இது சர்வீஸ் காஸ்ட்லாம் கூடங்கிறாங்களே அது.
சர்வீஸ் காஸ்ட் கொஞ்சம் கூட தானே. ஆனால் ஃபோர்டுக்குன்னு ஒரு சில ப்ரிஃபரன்ஸான மெக்கானிக் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பார்ட்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறது, ஆர்டர் போட்டு வாங்குறதெல்லாம் தெரியும். அதனால நீங்கள் அந்த ப்ரிஃபரான மெக்கானிக்கை விட்டிங்கன்னா பண்ணி கொடுக்கலாம்.
ம். ம்.
நம்மள்ட்டே கொடுத்தீங்கன்னா நம்ம ரெஃபர் பண்ணுவோம். வண்டி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கே பார்க்கலாம் என்ன அதெல்லாம் எல்லாமே சொல்லிடுவோம்.
ம்.
சர்வீஸ் எல்லாமே மெயின்டைன் சொல்லி கொடுத்துருவோம். இது வரைக்கும் நம்ம ஆஃபீஸை பற்றி, நம்ம ஆஃபீஸ் வச்சது போர்டு, நம்ம வண்டிகளை பற்றி பார்ப்போம். இதுக்கு மேலே மற்ற மற்ற வீடியோக்களில் நம்ம அடுத்த வண்டிகளை பற்றி பார்ப்போண்ணே. அடுத்து இன்னொரு விஷயம், உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி கொடுக்கறது மட்டும் கிடையாதுண்ணே. நம்ம வண்டி கொடுக்கறதுல கஸ்டமரை ஃபாலோ பண்ணுறதுல எப்போவுமே அந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவோம். கஸ்டமர் கொடுத்து வண்டிக்கு ஒரு மினிமம் ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணுவோம். 3 மந்த்ஸ் இல்லை ஒரு 5000 கிலோமீட்டர் வரைக்கும் ஃபாலோ பண்ணுவோம். எதுக்காக அந்த 3 மந்த்ஸ் இந்த 5000 கிலோமீட்டர்னா அதுக்குள்ளே அந்த வண்டியை பற்றி கஸ்டமர் புரிஞ்சுக்குவாங்க. இந்த வண்டியோட குவாலிட்டி இது இருக்குது, இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் இருக்குன்னு. அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்க. அந்த 3 மந்த்ஸ்க்குள்ளே கஸ்டமருக்கு என்ன ஒரு இஷ்யூ இருக்குது, வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னா உடனே ஃபோன் அடிச்சாங்கன்னா வீட்டுக்கு ஒரு டீம் அனுப்பிச்சிருவோம். வண்டியில் சின்ன போகிற வழியில சும்மா ஏதாவது நாய் குறுக்க வந்துச்சு இடிச்சிட்டோம், ரேட்டு தண்ணி வேணும், அப்படியே ஒன்றும் பண்ண வேணா இருங்க நம்ம டீம் வர சொல்லிட்டு அவங்களுக்கு வேறு கார் கொடுத்து அனுப்பி அதுக்குரிய சர்வீஸ் சார்ஜ் அந்த மெக்கானிக் எல்லாமே வாங்கிக்கோ. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சர்வீஸ் நம்ம ப்ரொவைட் கொடுக்கறது, விற்கிறோம் வாங்குறோம், அதோட நம்ம ஸ்டாப் ஆயிராம அவங்க கூட இன்னும் கொஞ்சம் ட்ராவல் ஆகிறோம்.
அந்த ம். ஆமாம்.
அப்போ அவங்க ஒரு ஒப்பீனியன் நம்மள்ட்ட சொல்லுவாங்க, சார் வாங்கினோம் அடிக்கடி இந்த ட்ரபிள் அப்படியா கொண்டு வாங்க.
ம். அப்படியா?
நம்ம அதுக்குன்னு ஒரு மெக்கானிக் இருப்பார், அவர்கிட்ட அவர் இந்த பார்ட்ஸை மாத்திரம் பாரு, அதுக்குன்னு ஒரு சர்வீஸ் லேபர் நம்ம ஏதோ கொஞ்சம் ஷேர் பண்ணி கூட அந்த பார்ட்ஸ்க்கான ரேட்டை மட்டும் வாங்கி நம்ம மாற்றி கொடுப்போம். வண்டி விற்கிறதோட நம்ம நிற்கக்கூடாது.
நம்மள அப்படியே அம்போன்னு விட்டுட்டோம்னா அவங்களுக்கு நமக்குமான ஒரு அந்த இது இருக்கு.
அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து இந்த ஃபீல்டில் இத்தனை வருஷம் இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இருக்கோம்.
ஆ.
நம்மளால நம்மளுக்கே தெரிலன்னு விட்டா கஸ்டமர் அப்பதான் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகிறாரு, அவருக்கு எப்படி தெரியும்?
அவருக்கு தெரியும்.
அதனால ஒரு சின்ன ஒரு லீடு தான். இப்போ எப்படி உங்கள்ட்ட ஆனால் இந்த மாதிரிலாம் இருக்குது, எப்படி போகிறது வீடியோனா நீங்கள் சொல்லுவீங்கல்ல, இந்த மாதிரி எடிட் பண்ணுங்க, இந்த மாதிரி போடுங்க, நிறைய லைக்ஸ் வரும்னு.
ம். ஆமாம்.
அது மாதிரி கஸ்டமருக்கு ஒரு சின்ன லீடு தான். ஒரு குறிப்பு கொடுத்து அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
ம்.
ஒன்ஸ் சொல்லிட்டா அவங்களே ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அது மாதிரி எல்லா சர்வீஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
சூப்பர்ண்ணே. என்னங்க, manapparai Rajcars ஒரு கார்களுடைய அப்டேட்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ரேட்லையும் பெஸ்ட்டான குவாலிட்டியான கார்களும் இந்த டயத்தில் இருக்குங்க. அது இல்லாமல் உங்க கொடுக்கக்கூடிய குவாலிட்டியான ஒரு வார்த்தைகள் இருக்குல்லங்க. நீங்கள் கார் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு 5000 கிலோமீட்டர் வரைக்கும் நாங்கள் உங்களை ஃபாலோ அப் செய்வோம். அது இல்லாமல் 3 மாதத்துக்கு நாங்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம் அப்படிங்கிற ஒரு உதவி இருக்குல்ல.
என்னதான் இருந்தாலும் காரை வாங்கிட்டீங்க, உங்களை எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. இனி உங்கள் கார் உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு இல்லாமல் அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிக்காமல் நாங்கள் எடுத்துக்கிறோம் அந்த பொறுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு மனநிறைவான ஒரு வார்த்தைங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு என்னதான் மோட்டாரில் சில நேரங்களில் எல்லாரையும் நம்ம திருப்திப்படுத்த முடியலாட்டியும் பட் குவாலிட்டியான வார்த்தைகளை வந்து நம்ம கொடுக்கும்போது அந்த மோட்டாருக்கான மதிப்பு அதிகமாகுது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். இங்கே உள்ள கார்கள் எதுவும் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணுங்கள், கார்களை செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கனவு வெஹிக்கிள் இங்கே அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அப்படி உங்களுடைய கனவு வெஹிக்கிள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு கார் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, thank you.